எல்லோருக்கும் வணக்கம். இப்போ இந்த வாரம் போய் அடுத்த வாரம் வந்து சதுரகிரிக்கு வந்து ஆடி அமாவாசை நிறைய பக்தர்கள் வந்து கூட்டம் கூட்டமாக ஒவ்வொரு ஊர் மதுரை மக்கள் சுற்று வட்டத்தில் எல்லாம் கிளம்புவாங்க சாமி தரிசனம் பார்க்குறதுக்கு. என்னோடய கருத்து என்னென்னா, சாமி பார்க்க தரிசனத்துக்கு செல்லும் பக்தர்கள், ஆன்மீகவாதிகள் மற்றும் ஆன்மீகத்தில் அதிகம் ஈடுபாடு உள்ளவர்கள் உங்களால் முடிந்த அளவு பழங்கள், விதைகள், தென்னை மரம் கன்றுகள் இதெல்லாம் நீங்கள் கொண்டு போய் மலைக்காட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல விதைச்சிட்டு வரலாம், இல்லைன்னா நட்டுட்டு வரலாம். கண்டிப்பாக முதல்ல இதை செய்யுங்க. ஏன்னா மேலே வாழும் விலங்கினங்கள் அவர்களுக்கு உணவுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. மேலே உணவு கிடைக்காம தான் பூரா மலையிலேருந்து கீழே இறங்குது. மேலே உணவு கிடைச்சிட்டா எந்த விலங்கும் கீழே இறங்குவது நடமாட்டம் உங்களுக்கு கிடைக்காது, இருக்காது. ஆகையினால நாவல் பழம், புளியங்கொட்டை, இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை போய் விதைச்சிட்டு வாங்க. கொய்யாப்பழம், அன்னாச்சி பழம், இந்த மாதிரி எவ்வளவோ விதைகள் விற்கிது நாட்டு மருந்து கடையில் இருக்கும். வாங்கிட்டு நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, சும்மா விதைச்சிட்டு வாங்க. அதுபோக ஆன்மீக பக்தியோட சதுரகிரிக்கு ஆண்டுதோறும் 100ல் 50% தான் ஆன்மீக பக்தியோடு போகிறாங்க. மற்ற 50% அது வந்து சுற்றுலாத்தலமாக மாறிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்குது. ஆமாம், பல சித்தர்கள் வாழும் இடம் அது. அதனால் மலையை, அது ஒரு கோயில், அதை தூய்மையாக வச்சுக்கோங்க. நீங்கள் கொண்டு போகிற பொருளை சாப்பிட்டுட்டு பேப்பர் கீப்பர்லாம் அங்கே இங்கிட்டு போடாதீங்க. அதை கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஆமாம், ஓம் நமச்சிவாயா. சிவன் ஆசீர்வாதம் என்றைக்குமே உங்களுக்கு உண்டு. சாப்பாடு அன்னதானத்தையும் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. போகிற சாப்பாடை கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் சாப்பிட்ருங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.